Hi hello welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாலை பொழுதுல உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி இப்போ நேற்றே என்னுடைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற இருக்குது இல்லைங்களா, அதுக்கே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம செலிப்ரேஷன் வந்து பண்ணோன்றனால இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். நீங்கள் ஸ்வீட்டு ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஸ்வீட் வந்து செய்வீங்க வீட்டில் அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சாய் வந்து ரொம்ப நாளாகவே இது கேட்டுகிட்டே இருந்தான். நான் ஏதோ நான் இன்றைக்கி செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் ஸோ மைண்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்குன்றனால சரி ஓகே நம்ம இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். என்ன பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் கை வந்த கலை என்ன, கேசரி தாங்க. ஸோ சூப்பரான ஒரு கேசரி ரெசிபி வந்து செஞ்சுட்டேன். ஸோ மனிதனிருந்து சாரி குரங்குலேருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனசுமே பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு போல இல்லையா, எப்போ வந்து கஷ்டப்படுது எப்போ வந்து சந்தோஷப்படுதுன்னு தெரியாது. ஆனால் அது சந்தோஷப்படுற நேரத்தில் நாமளும் சந்தோஷமாக இருந்துக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் எப்போ கஷ்டம் வரப்போகுதுன்னு தெரியாது இல்லையா. அதனால் ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு கேசரி தான். இதை ரொம்ப நாளாக சாய் வந்து கேசரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சுவையான ஒரு கேசரியும் ஒரு கிளாஸ் டீயும் குடிச்சு இனிய ஈவினிங் ரொட்டீன் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து முடிச்சிட்டேன். ஸோ டின்னர் ஆஸ் யூஷுவலாக வந்து தோசை இட்லி இதுதான் இருக்கும். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye, take care and thanks for வாட்சிங். பாய்.